Hi everybody, super star Rajinikanth போலவே ஆடியும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை போலவே பேசியும் மிரட்டி மேடையை அதிரவிட்ட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் வெறித்தனமான ரசிகர் தேசிங்கு பெரியசாமி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறது முடியும் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வெறித்தனமான ரசிகர் அப்படின்னு சொல்லலாம் இந்த தேசிங்கு பெரியசாமி. இவரை பற்றி ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா, சின்ன வயசில் தலைவருடைய படங்கள், தலைவருடைய பிறந்த நாளோ இல்லை வீட்டில் ஏதாவது விசேஷமாக இருந்தால் உடனே ரஜினிகாந்த் ரசிகர் வீட்டில் பார்த்தீங்கன்னா டெக்கு போடுவாங்க. டெக்குன்னா அந்த கேசட் போட்டு அந்த டெக்கு அந்த படம் போடுவாங்க டிவியில். அப்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய நாலு படம் அஞ்சு படம் கண்டினியூவாக ஓடும். அந்த மாரி தருணத்தில் அவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய பிறந்த நாள் அப்போது அவர் இந்த மாதிரி கேசட் போடுறதுக்கு அவர் என்ன பண்ணார்னா, வீட்டில் நெல் மூட்டைங்கெல்லாம் அடுக்கி வச்சுருப்பாங்க தெரியுங்களா? அதுக்கு அப்போது அங்கேருந்து ஒரு ரெண்டு மூணு நெல் மூட்டையை ஆட்டையை போட்டு அதை விற்று அந்த இதில் டெக்கும் கேசட்டும் அதுக்கெல்லாம் வாடகை தானே எடுத்துகிட்டு வந்து தலைவருடைய படங்கள் நான்கு ஐந்து படங்களும் ஃபுல்லாக போட்டு அந்த மாரி தான் போடுவார் அவர். அப்படி ஒரு வெறித்தனமான ரசிகர் இவர். பார்த்தீங்கன்னா கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் இந்த படத்துக்கான விருது அவர் வாங்கியிருக்காங்க. அப்போது விழா மேடையை தெறிக்க விட்டுருக்காங்க. அவங்க ஆங்கர் கேட்குறாங்க, நீங்கள் உங்களுக்கு டான்ஸ் ஆட தெரியுமா? அவர் சொன்னார், எனக்கு தெரியாது, டான்ஸ்லாம் ஆட தெரியாது அப்படின்னு. அப்படியா, டான்ஸே ஆட தெரியாதவங்க கூட ஆடுவாங்க, அப்படி ஒரு பாட்டு நாங்கள் போடுறோம் அப்படின்னு சொன்ன உடனே உடனே அங்கே பார்த்தீங்கன்னா நிரஞ்சினி அவங்களுடைய மனைவி போல இருக்கு, அவங்க உடனே சொல்கிறாங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தலைவர் பாட்டு போடுங்க அப்படின்னு. உடனே அங்கே பாட்டை போட்டாங்க. சும்மா கிழி, அவ்வளோதான், சும்மா மிரட்டிட்டார் மனுஷன். தலைவர் போலவே ஆடி தெறிக்க விட்டுட்டாரு. அந்த மூமெண்ட்டை பார்க்கணும்னா உங்களுக்கு ஒரு சின்ன வீடியோ கிளிப் இதோ இதோ பாருங்க. தருவார் படத்தில் அந்த சும்மா கிழி அந்த பாட்டுக்கு செம மாசா ஸ்டெப்பு போட்டு சும்மா மிரட்டிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இதனுடைய வீடியோ ஃபுல்லாக பார்க்கணும்னா, அவர் ஆடி ஆட்டை பார்க்கணும்னா கண்டிப்பாக நீங்களே பாருங்க, மிரண்டுருவீங்க. அது மட்டும் இல்லைங்க, அவர் தலைவர் கூட பேசியும் மிரட்டியிருக்காரு. அவங்க கேட்குறாங்க, தலைவர் உங்களுக்கு வாழ்த்து கூட்டினாரு ஃபோனில், அதை கரெக்டாக நீங்கள் சொல்லுங்கள். உடனே அவர் சொல்கிறாரு, தலைவர் வாழ்த்து கூறியது அது வெளியில் வந்துச்சு, நம்ம கூட வீடியோ போட்டிருந்தோம், அது எல்லாரும் அந்த ஆடியோவை கேட்டிருப்பீங்க. ஆனால் நேரில் கூப்பிட்டு என்னை வாழ்த்துனாரு, அதை கேட்டிருக்க வாய்ப்பு இல்லை, அதை நான் இப்போ நான் ட்ரை பண்ணுறேன், அவர் போலே வருமா என்னன்னு தெரியல, ஒன்லி ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுறாரு. இப்போ இப்போ கூட தான் உங்கள் படத்தை பார்த்தேன், செம மாசா இருக்குது, ஹீரோ அப்படி மாஸ் ஹீரோ அவ்வளோ காட்டியிருக்கீங்க, நான் three times fantastic fantastic three times பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசிய விதம் அப்படியே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய மிரட்டலான அந்த ஆக்ஷன் எல்லாமே சும்மா தெறிக்க விட்டாருங்க. அங்க இருக்கிறவங்க எல்லாருமே மேடையை அதிர விட்டாங்க கைத்தட்டி. அப்படி அற்புதம் நிகழ்ந்தது. இந்த வீடியோவும் டான்ஸ் ஆடிய வீடியோவும் ரெண்டு வீடியோவும் ஒரே லிங்க்ல தான் இருக்கு. அதை நான் கண்டிப்பா நான் இணைக்கிறேன், நீங்க பாருங்க, உங்களுக்கே புரியும் அவருடைய வெறித்தனமான ரசிகர். இன்னொன்னு சொன்னாருங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருக்கு எவ்வளவு பிடிக்கும் அப்படின்றது தெரியும். அவர் அருணாச்சலம், அதாவது அவங்க கேட்குறாங்க ஆங்கரு, நீங்க அந்த ருத்ராட்சம் போட்டுக்கிறீங்களே அதை பத்தி எப்படி தலைவர் கொடுத்தாரா? இல்லைங்க, நான் சின்ன வயசுல வந்து அருணாச்சலம் படம் பார்க்கக்குள்ள நான் வீட்டில் என் அண்ணங்க மார்கிட்ட கேட்டு இதை நான் வாங்கி போட்டுக்கிட்டேன் அப்படின்னு. பா, எப்படி ஒரு வெறித்தனமான ரசிகர், இப்படி ஒரு ரசிகர் தேசிங்கு பெரியசாமி தலைவர் கூட இணைஞ்சா எப்படி இருக்கும்? சும்மா மிரட்டலா இருக்குங்க. அதாவது எதிர்பார்ப்பே சும்மா எகிரிடும் இல்லைங்களா? யாரு இருந்தாலும் சரி, தலைவரை வச்சு தலைவர் ஃபேன் படம் எடுத்தாங்கன்னா அப்படிதாங்க இருக்கு. அதுக்கு உதாரணம் நம்ம சங்கர் சார், கார்த்திக் சுப்புராஜ், இப்படியே சொல்லிகிட்டே போகலாம். கண்டிப்பா தலைவரை வச்சு ஒரு ஒரு படம் எடுத்தா வேற லெவல்ல இருக்கும் அப்படின்னு என்னுடைய கருத்தா சொல்றேன். உங்களுடைய கருத்துக்களை எப்படி அது கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.